மட்டும் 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 மட்டும். ரைட், ஓகே. இந்த இடத்த விட ஃபஸ்ட்டு கிளம்புவோம். ஃபுல் டிராஃபிக் ஆகிட்டு. இன்னும் கொஞ்சம் கூட இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் ஆகுது இல்லை டக்குன்ட்டு. ஏன்னா இந்த பெட்ரோல் ஃபியூல் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இதாகிட்டு என்னடா என்ன பிரச்சனை அது பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா கரல் கிடையாது. நாங்கள் ஒரு இடத்துல கராஜில் போய் கேட்டிருந்தோம். ஒரு பேரை சொல்ல கராஜில் பேரை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள எப்படி போய் சேர போகிறோம் இங்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்கலாம் போகலாம். நம்ம இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம காத்தாங்குடியில் நிற்கும். Kattankudy ஏற்கனவே வீடியோ எடுத்தப்போ நம்ம ஆரம்பியில் நிற்கும். Kattankudy என்னத்துக்காக வீடியோ எடுக்க வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பின்னுக்கு இருக்க நம்ம சீதேவி அதை கொஞ்சம் காட்டப்பா அப்படியே. இந்த சீதேவிக்கு என்னென்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடத்துக்குலாம் கொண்டு போயிட்டு வந்திருக்கு. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் ஆகுது இல்லை டக்குன்ட்டு. ஏன்னா இந்த பெட்ரோல் ஃபியூல் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இதாகிட்டு என்னடா என்ன பிரச்சனை அது பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா கரல் கடை போயிட்டு.
ஆமாம், கறக்கடி
நாங்கள் ஒரு இடத்துல கராஜில் போய் கேட்டிருந்தோம். ஒரு பேரை சொல்ல விரும்பல, கராஜில் பேரை பார்த்தீங்கன்னா பஜாஜ் தான். பேரை சொல்ல விரும்பல, என்ன கராஜின்னு எங்கேண்டு Mattakalappu 85,000 ரூபா சொன்னாங்க அப்படி செட்டாக மாற்றுறதுக்கு. சரியா? அதே சாமானை வந்து நாங்கள் காத்தாங்குடியில் கேட்டோம் 35. அந்த காத்தாங்குடியில் கேட்டால் இருக்கார் தானே, அவர்கிட்ட சாமான் வாங்க போனோம்னா வளவை கொண்டு விற்கணும்.
35
ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா, 35,000 ரூபாய்க்கு தாரண்டார்.
38.
38ன்னு. இன்னொரு ஆள்கிட்ட போனோம், அவர் செட்டை எவ்வளோ சொன்னார்ரா, செட்டை கேட்கலையா?
அது செட்டு கேட்கலங்க.
அந்த பம்ப் இதை மட்டும் தான் கேட்டிருக்கான் போல்.
ஆமாம், இது பண்ண
அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 7,500 ரூபா. காத்தாங்குடியில் வந்து காத்தாங்குடியில் அந்த நேரத்தை சொன்னேனே அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 9,500 ரூபா. இதே Mattakalappu அங்கே நம்மளோட ஊர் இது சொல்ல விரும்பலை, 12,500 அங்கே. அதில் தான் இந்த கேடிஎம் பைக்கு வச்சிருக்கார்கள். கொஞ்சம் கவனமாக சாமான் எங்கே விலை குறைவோ அங்கவே கண்டிப்பாக வாங்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்த காரணம். நம்ம சேனல் போச்சு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அனைத்து நம்மளோட முஸ்லீம் நண்பர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பெருநாள் நல் வாழ்த்துக்கள். ஏன்னா நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் முஸ்லீம் நண்பர்கள் கூடுதலாக இருக்கீங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருநாள் நல் வாழ்த்துக்கள். அவங்களுக்காட்டியும் Kattankudy எடுப்பேன் தான் வந்தேன்னா அப்படியே அதையும் கவர் பண்ணிட்டேன். அப்படியே இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகும் தெரியல. ஏன்னா கோயில் வீடியோவில் கவர் பண்ணிட்டு இருக்கிறதால ஒரு ஒரு இதாக போட்டு வரணும். கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்சது நாளைக்கு எப்படியும் இந்த வீடியோ போட்டுருவேன்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கே நம்ம காத்தாங்குடிக்குள்ளே கொஞ்சம் சாமான் ஒன்று வாங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பைக்கு வந்து ஓடுதே இல்லை. பொஸ்கீரை போட்டாலே ஒரு 5-10 போகிற மாதிரி போகுது. முக்கி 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 அதுக்கு போகிறத கொஞ்சம் சூடாக என்ன போகிறனால இதாக வேலை செய்யுது. இந்த பிரச்சனை யார் யாருக்குன்னு தெரில. தெரிஞ்சாளுக்குள்ள இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கொள்ளும் என்னென்ன பிரச்சனை அதுக்கு என்ன செஞ்சீங்கன்ட்டு. நாங்களும் பைக்கில் கொடுக்காத இடமே இல்லை. இன்ஜெக்டரை செக் பண்ணி பார்த்தாங்க, என்னடா இப்போ டேங்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பார்த்தோம். கடைசியாக சொன்னாங்க பார்த்துட்டு எல்லாத்தையும் அந்த மோட்டருக்கு தானே, அந்த மோட்டரை மாற்றணுமா, பெட்ரோலுக்கு வர ஃபியூவல் பம்ப் மோட்டரை மாற்றணுமான்னு சொல்லிக்காங்க. அது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை கொஞ்சம் கேடிஎம் சாமான் வந்து நிறைய பேர் அந்த கேடிஎம் பைக் யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஆனால் அந்த கடையில் கொஞ்சம் விலை குறைவு மற்ற கடையிலலாம். ஒரு 2-3 கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே விடத்த சொல்ல ஏலா வீட்டில் கிடக்கிற வலை
இந்த திருத்த நான் சொல்லட்டா, அது கடை திறந்த ஒரு கிழமைக்கு தந்தாச்சு விலைக்கு கொடுத்தவனுங்க.
இப்போ திரும்பி கூட்டிட்டாங்களா?
இப்போ அதே மாதிரி கூட்டிட்டாங்க விலையை.
முன்னாடி போவைகளெல்லாம் சரியான விலை குறைவு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கக்கூடிய சாமானை 2,500 ரூபாய்க்கு தந்தானது. ஆனால் அவனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
இப்போ அதுக்கு 15,000 சொல்கிறாங்க.
இப்போ அது பிரச்சனை இல்லை. இவிடத்த இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, நான் பேரை சொல்ல விரும்பலை. அந்த கடையில் என்ன சாமான் விலை தெரியுமா? சொல்ல இயல, ஏகப்பட்ட விலை. சரி, இந்த ஃபியூல் பம்ப் இருக்குது தானே, அது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இது வந்து ஒரு கராஜில் நாங்கள் கொடுத்து கேட்டோம். எவ்வளோ அவர் சொன்னவர்?
80,000
80,000 சொன்னோன்னா நாங்கள் அவரதே தலை சுற்றிட்டு எங்களுக்கு வெளிநாட்டுக்காரர்களுக்கு அது பெரிய காசாக இருக்காது.
பம்புக்கு மட்டும் 12,500 சின்னது.
பம்முக்கு மட்டும் 12,000 ரூபா சொன்னவர். இப்போ நான் காத்தாங்குடியில் இப்போ எடுத்து ஒரு கடையில் கேட்டேனாங்க, அவர் சொன்னார் பம்முக்கு மட்டும் 9,000 ரூபா. என்ன ப்ரோ அந்த மோட்டருக்கு 9,000 ரூபாய், 9,000 ரூபாய் தருவேன்ட்டு அவர் சொல்லியிருந்தார்.
9,000, 9,500, 9,000 தருவாங்க.
14,000 சொச்சவங்கிட்ட. இப்போ பாருங்கள் எவ்வளோ வேறுபட்டு வருது நம்மளோட ஊருக்குள்ளே. சரியா?
ஃபுல் செட்டில் ஒன்று மஞ்சள் ஒன்று 38,000.
ஃபுல் செட்டு, அதாவது கேடிஎம்மோட ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 35.
அப்படி இது சாமி
இங்கே பாருங்க இந்த பைக்கை என்ன போக்கு. சரி, அதில் ரெக்கார்டிங் இருக்கணும், இதெல்லாம் போடணும். போட்டு கொண்டு ஆகலை கொண்டு உள்ளே போடுங்க. இப்படியே ஓடுற இப்போ ஆக்சிடென்ட் பண்ண குடும்பம் சரி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு கடையில் இப்போ கேட்டு இப்போ 9,500 தந்திருக்காங்க நினைக்கிறேன். வீடியோ எடுத்து அந்த அதை ஸ்லோ மோஷனில் போட்டு அதை போக்காடி போட்டான். என்னென்ன ரெக்கார்டிங்கில் ஆயிடுச்சுன்னு தெரில. ஊரில் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன் 80,000 சொன்னவர் செட்டோட. இங்கே கேட்டும் 35,000 ரூபாயாம் அந்த pump set, petrol PM pump set.
ஆட்டோக்காரன் அங்கே இருக்கு.
ஏ ஹெட் அடிச்சு அடிச்சு இந்த பின்னுக்கு ஆட்டோக்கார வரிசை வரிசை வருது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்போ பாருங்கள் அங்கே இருக்கிற விலைக்கு இங்கே இருக்கிற விலைக்கும் எவ்வளோ வித்தியாசம். இதுக்காக தான் இங்கே அளவுக்கு கூடுதலாக வார காரணமே சாமான் வாங்குறதுக்கு. இன்னொரு கடை இருக்குது, அங்கே என்ன மாதிரி விலை சொல்கிறாங்க தெரியல. இதுக்கு என்னத்துக்கு நான் ட்ராவல் பண்ணக்கல இதை யூஸ் சொல்லிட்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேடிஎம் பைக் வச்சிருக்காங்க, நிறைய பேர் இருக்கீங்க. சாமான் அவ்வளோ விலை.
அப்போ எங்கே விலை குறைவு இருக்கோ அந்த கடையை நான் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் சாமான் வாங்க வந்து வாங்குங்க கண்டிப்பாக. ஏண்டா ஊருக்குள்ளே இப்போ நீங்கள் பஜாஜ் எடுத்துக்கொள்ளுங்க, அப்படியான கடையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 85,000 ரூபா சொல்கிறாங்க ஃபுல் செட். அதாவது பம் என்னத்துக்குரியன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பைக் இருக்குது தானே, நீங்கள் கியரை போடுவீங்க. கியரை போட்டால் ஒரு 5-10லாம் ஃபஸ்ட்டு கியரில் ஓடும். பிறகு கொஞ்சம் நேரத்தில் ரேஸ் ஆகின பிறகு தான் அந்த பைக்கை பார்த்தீங்கன்னா வேலை செய்யுது ஒழுங்காக. கொஞ்சம் பிறகு திரும்பி ஸ்பீடாக முறுக்கும் போது திரும்ப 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 அடைக்குது. இந்த பிரச்சனையால் தான் இப்போ நாங்கள் சாமான் மாற்ற கோயில் வீடியோ எடுத்து போட்டு வந்திருக்கோம். பார்ப்போம். அதோட விலை குறையாக இருந்தால் அந்த கடையை நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். அதை பாருங்கள். அந்த கடையை விட வேறு எங்கே உங்களுக்கு குறைய தரேன்டா கண்டிப்பாக உங்களுக்கு போய் சாமானில் வாங்குங்க. சரியா? இதுக்காக தான் இவர் போகணும். முதல்ல இதுக்கு சிக்னல் போகணும். இதுக்கெல்லாம் போயிருக்கலாம் நம்ம.
இல்லை, அங்கே கடை
அடுத்த கடை இருக்கா பார்ப்போம். 4-5
ஒன்று பூட்டி கிடக்கு. அங்கே கால் சென்டர் ஒரு
வளைச்ச வளைச்சி கடை இருக்குது, 2-3 கடை. அடுத்த கடைக்கு வரும். நாங்கள் ஒருத்தனை சொல்லிட்டு வந்தோம் தானே, இப்போ சாமான் கூட விற்பாருண்டு. கடைசியாக பார்த்தா அவர் தான் இப்போ குறைய சொல்லிக்காரு.
போண்டா அதான் அவர்கிட்ட அந்தால குறைய சொல்லும் போது வேற இடத்துல என்ன மாதிரி இருக்கும்?
வேறு இடத்துல இன்னும் கொஞ்சம் குறைய வரும் நினைக்கேன் பெரும்பாலும்.
அப்போ நம்ம
பார்ப்போம். சரி, ஓகே. அந்த கடை, அந்த இருக்கிற கடை தான் நடத்த கடை. வலது பக்கம் ஒரு கடை ஒன்று இருக்குது, வாங்க அதுலேயும் பார்த்துட்டு சாமான் என்ன மாதிரி எதுக்காண்டு பார்ப்போம்.
கடை போட்டு கடை போட்டு
இந்த இதான் இங்கே இருங்க, இதான் பிரச்சனை. அடைக்குது பாருங்க, இங்கே ஓடாது, அடைக்கும். Kattankudy அன்புடன் வரவைக்கின்றது. உள்ளே வந்துட்டோம். நல்ல காலம் அடுத்த டக்கில் போட்டோம். பார்க்கல, இல்லாட்டி பிடிச்சி பாருவேன். இப்போ அந்த இதுக்கால போனோம், அதுக்குள்ள கடும் டிராஃபிக்காக இருந்துச்சு. இப்போ உள்ளே எப்படி போகிறோம் முதல்ல பார்ப்போம். சரி, முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரம்ஜான் நினைக்கிறேன். ரம்ஜான் தானே என்ன?
பெரிய பெரிய
இப்போ என்னன்னு இல்லை, பெருநாள் ரம்ஜான் தானே சொன்னேன். ரம்ஜான் நம்மளோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, முஸ்லீம் நண்பர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருநாள் நல்வாழ்த்துக்கள், பெருநாள் வாழ்த்துக்கள். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா பைக் எப்படி ஓரண்டு ஓட்டத்தை பார்த்தீங்களா? இது ஏன் இவ்வளோ சனம்னு பார்த்தீங்கன்னா பெருநாளை முன்னிட்டு ஃபுல்லாக இந்த ரோட் ஃபுல்லாக பிளாக் தான், எந்த கதையும் இல்லை, அப்படி சனமாக இருக்கும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு ரோட்டு. இதுக்கெல்லாம நம்ம போகணும். ஏன்னா கடை இங்கே தான் இருக்குது. ப்ரோ உயர்த்தி காட்டு மேலே இப்படி எழுது. இப்போ இதைத்தான் நம்ம தாண்டி போகணும். இப்போ போய் பாருங்களேன் இந்த ரோட்டாண்டை. அது என்ன இப்போ பெருநாள் தானே நாளைக்கு, அதால் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிராஃபிக். இங்கே பக்கம்லாம் இருக்கிறது சந்தை, மார்க்கெட், மரக்கறி கடை. தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நேராக போவோம். இந்த ரோட்டை இப்படி இருந்தால் அடுத்து அதுக்கு அங்கால வர அடுத்த ரோட்டை எப்படி இருக்கும் தெரியல.
அதால போகிறேன்.
மாவரும் மலிவு கழிவான்.
எங்கால சிக்னலை போட்டு எங்கே நிப்பாட்டின வர்றோம்?
போங்க அனுப்பிச்சாங்க.
சிக்னல் அங்கால வலது பக்கம் போட்டு இடது பக்கம் நிப்பாட்டினேன். என்ன டிரைவர் நான் தெரியுது இல்லை. நண்பர்களே, நீ என்ன ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க. உண்மையான விஷயத்தை அது யார் செஞ்சாலும் நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். அதான் நம்மளோட பிரச்சனை உண்டு. அதை நான் வீடியோவில் கட் பண்ணுறதும் கிடையாது. நீங்கள் யார் அந்த கடை வந்துட்டு ஓகே, இதுதான் அந்த கடை. ஆனால் பூட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையில் அங்கே 9500 ரூவா சொன்னார். இங்கே 2000 ரூபா குறைய, அதாவது 7500 ரூபாய். அப்படி 7000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
இன்னும் ரெண்டு கடை, இரண்டு கடை போட்டு
இன்னும் ரெண்டு கடை இருக்குது. உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். இந்த ரோட்டை பார்த்துக்கொள்ளுங்க சரியா. இந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா சரியாக வந்து Kattankudy கடற்கரை ரோட்டுக்கு போய் ஏறும் போயிட்டு அப்படியே
வேலையாக வச்சுக்கணும்.
வேலை செய்யாத சிக்னலில் நீங்கள் யூட்டம் போட்டு வரணும். அந்த இடத்து பக்கத்தில் திரும்புங்க, சனத்தொகை பாருங்க ப்ரோ. மேலே கொஞ்சம் வைத்தோடு. காத்தாங்குடிக்குள்ள நீங்கள் பைக்கையோ எந்த வாகனம் ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. நீங்கள் எங்கேயும் வேணாலும் ஓடிக்கொள்வீங்க. நான் அப்படி முழு டிரைவர் இங்கே இருக்காங்க.
வேண்டாம், நம்ம இப்படி தேடி சாமான் எடுக்கணும்.
ஆ ம்
அப்போ தெரியாம போனாண்டா அதை விட வாங்கி போட்டு தருவோம்.
இப்போ அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு ஒரு வீடியோ முக்கியமாக.
வாங்க அந்த பம்ப் வாங்குறதுக்கு 12,000 சொன்னவங்களுக்கு சொன்னவங்க கழட்டி போடுறது 3500 எடுக்காங்க.
அதுக்கு தான். ம் கழட்டி போட்டுறதுக்கு 3500 ரூபா.
3500 கழட்டி போடுறதுக்கு எடுக்காங்க.
அந்த ஸ்டாண்டை தட்ட சொல்கிறேன்டா பாப்பா முதல்.
கழட்டி அந்த பம்பை கொஞ்சம் க்ளீன் பண்ணி 3500.
இப்போ தான் ஸ்டாண்டை தட்டுறாரு அவர். இதை ஒரு டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி, இப்படியே நம்ம இன்னும் 50 மீட்டர் தூரத்தில் நமக்கு கடற்கரை வந்துடும். கடற்கரையால் அப்படி வரும்.
அது டைலுக்கு அதில்
ம் அதுக்குள்ளே ஓவர்டேக் பண்ணி போகிறார் ஆள். நீங்கள் பக்கம் லைட் வெளிச்சம் தெரியுமா தெரில ஃப்ரெண்ட்ஸ். பாப்போம்.
இது
சைக்கிளில் போகிறது கூட ஒழுங்காக போகிறானுங்களே. சைக்கிளில் போகிறது ஒழுங்காக வரல. இப்போ என்ன செய்கிறது? ஆண்டவா ஆண்டவா, நான் சொன்னேனே இங்கே இந்த ரோட்டில் நீங்கள் நான் ஓடுறேன்டா கடும் ஹெவி லைசன்ஸ் எடுத்து வச்சுக்கணும் கையிலேயே. அப்போ தான் இந்த ரோட்டுக்கெலாம் ஓடுவீங்க. எந்தெந்த ரூபத்தில் எது மாறுவாங்க தெரியல டக்குண்டு. இப்போ நம்ம கடற்கரை கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ
ஒரு இந்த ரோட்டில் வர தண்ணியில் மூழ்கி கிடந்தடா அந்த ரோட்டு.
ஓ, முதல்ல இருக்க மலை குண்டுகளை ஃபுல்லாக தண்ணிகளை ஃபுல்லாக அந்த ரோட்டே தெரியல, துப்புரா ஃபுல்லாயிட்டு. மேலே ஏற்று தானே, கீழே வந்து பார்த்திங்கன்னா தோணா வடிவம் இருக்கும் அந்த பள்ளம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா வலது பக்கம் தான் திரும்பணும். வலது பக்கம் திரும்பி நம்ம ஒருத்தர் ரவுண்டை போட்டு வரும். அந்த ரவுண்டை போட்டால் தான் நம்ம போகணும். இப்போ புதுசாக சாப்பாடு கடையில் நிறைய திறந்துருக்காங்க. பார்ப்போம், நம்மளோட கோயிலெல்லாம் முடியட்டும். கோயிலெல்லாம் முடிஞ்ச பிறகு அதை பற்றி நான் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். சாப்பாடு எங்கே நல்லா இருக்குண்டு. சாப்பாடு வீடியோ பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம விதவிதமாக சாப்பிட்றோம். அங்கேயும் போயிட்டு வீடியோ போடாத காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகிற நேரம் போய் நல்லா இருக்குது சாப்பாடெல்லாம். வீடியோ எடுக்கும்போது என்ன எப்படி போடுறாங்களோ தெரியல, நல்லா இருக்குது சாப்பாடு. திரும்பி நம்மளோட பார்வையாளர்கள், அதாவது நண்பர்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா இல்லைன்னு எனக்கு நிறைய கமெண்ட் வந்து Mattakalappu 2 வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். தம்பி நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி ஒன்றுமே இல்லை இல்லைன்னு வெளிநாட்டிலேருந்து வந்து எல்லாம் சாப்பிட்டு பார்த்துக்காங்க, நல்லா இல்லை நல்லா இல்லைன்ட்டு. அதில் தான் அந்த சாப்பாடு வீடியோ நான் பெருசாக இன்ட்ரெஸ்ட் பண்ணி போடுறேன் இல்லை ஒன்றுலையும். இது கூட நான் Kattankudy நான் பல முறை நம்ம வீடியோ எடுத்திருக்கேன். என்னத்துக்காக எடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த பைக் பிரச்சனையால் தான். கேடிஎம் பைக் நிறைய பேர், நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கேடிஎம் பைக் அவங்களுக்கு ஒரு இது பெரிய ஒரு ட்ரீமாக ஒரு கனவாகவே இருக்கும். அவங்களெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இந்த பிரச்சனைகள்லாம் அவ்வளோ காசு கொடுக்க வேண்டியா இருக்குது இந்த கராச்சாக்களுக்கு, கராச் பிச்சுக்கிறாக்களுக்கு. அதுக்காகத்தான் இந்த ஒரு விழிப்புணர்வு இந்த வீடியோ எடுத்து இந்த இடத்த காட்டு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஒன்று போட்டாங்கன்னா வடியாக இருந்திருக்கும். நான் அங்கே பார்த்து நாம இல்லை இந்த பார்த்து டக்குன்னு போல ஒரு வெட்டு நான் சிக்னல் கொடுத்து போட்டு
அது சிக்னல் நான் போட்டேன். அது ப்ரோ அந்த வெற்றிலை சார்ஜ் போயிட்டு
இல்லை இவ்வளோ வச்சு டக்குன்னு போட்டேன். நான் பயந்து என்னடா ஃபோன் அடிச்சு அடியில நான் ஓட்டை பண்ணி போகிறேன், ஓட்டை பண்ண வெட்டி விட்டேன் டக்குன்னு. சரி வாங்க நம்ம போவோம். டைம் இப்போ சரியாக 9:30 ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நேரம் சரியாக 9:30 ஆகிட்டு. சாப்பிடவும் இல்லை. ஊர் பக்கம் ரவுண்ட் அடிச்சு போட்டு வரணும். எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்மளோட கோயில் அடிக்கணும் போகல, எரியலுக்கும் போகல, மவுளூருக்கும் போகலடா ப்ரோ.
ஆமாம், வெளியிருக்கா வந்து ஆமாம் அவளுக்கு போய்
போகவே இல்லைண்ணே, போகல. ஒரு கட்டி பார்த்தாச்சு போகும் எப்படி இருக்குன்றீங்களா? ஒரு மடப்பட்டிக்கும் போல ஒரு பூசை எடுக்கிற இடத்துக்கு போயிட்டு போய் சாப்பிட்லாம் தெரியல. அந்த இதெல்லாம் கிடைக்காது ப்ரோ. திரும்பி இந்த இவரத்துன்னு இது பெருநாளுக்கு என்னடா சோடிச்சிக்காங்க போல. என்ன டிரைவர் அவரு போனவர் அப்படி டிரைவர் தானே? என்ன ப்ரோ இதை கொஞ்சம் கவர் பண்ணுங்க பாப்போம். உள்ளுக்குள்ளே போகுது அப்படி சோடிச்சு.
இங்கெல்லாம் கடன் டிராஃபிக்காக இருக்கும். இப்போ என்ன மாதிரி நிலவரம் தெரியல, போய் பார்ப்போம். இங்கே தான் கூடுதலாக டிராஃபிக் ஆகுறது. ஒன்றையும் காணலை. வாங்க ஒருத்தர் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். சரியா ப்ரோ? சரி, ஒரு சில புகைப்படங்களை எடுத்துக்கிட்டேன் எடுத்தியே. நாளைக்கு பெருநாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் உடுப்பு கடையிலையும் மரக்கறி கடையிலையும் தான் இருக்காங்க. நாளைக்கு பாய் இங்கே பக்கம் பிரியாணியாக தான் இருக்கும் ஃபுல்லாக போல். என்ன ப்ரோ அப்படியா? இதுக்குள்ள எப்படி போய் சேர போகிறோம்? இங்கே இதில் பைக் ஓடி போகிறதான் பெரிய ஒரு கஷ்டம். நின்று போட்டு திரும்பி எடுத்த ஆ காருக்குள்ளே உடன் அவர் என்ன விட்டு திரும்பி ஒரு வெட்டுறா பைக்கே. நேரத்தை கதைக்க நான் இங்கே இவ்வளோ நேரம் நின்று போட்டு இப்போ முறுக்க பார்த்தியா? அத்தால வாடா.
அது ஒரு அடைக்கு.
வா, இந்த டிராஃபிக்கை தாண்டி போய் பாருங்களேன் பேணி ஃபுல் டிராஃபிக்.
ஒரு இன்டர்வியூ வீடியோ எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா முக்கியமாக கதைக்கணும் பார்த்தேன் நான். ஃபுல்லாக இந்த வீடியோ காத்தாங்குடியை கவர் பண்ணி போட்டு இன்டர்வியூ வீடியோவில் இந்த பைக் பிரச்சனைகளை பற்றி சொல்கிறேன், என்னென்ன செய்யணுண்டு. இங்கே நம்மளோட ஃபோன் கார்டை நம்மளோட பொடியன் இருக்கானு. இதுக்கு ஒரு மெதுவாக ஓடி வந்ததுக்கு கூலர் அப்படியே வேலை செய்யுதுடா ப்ரோ.
கூலர் கொஞ்சம் சும்மா கூல் அரிக்குமே பக்கத்தில்.
நல்ல கூலர் கால். நிறைய நண்பர்கள் நிறைய இடங்களை போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த இடங்களை போய் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் வீடியோவில் கூடுதலாக போட்டுருக்கோம். யாராவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ பார்த்து கவர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாச்சும் கோயில் திறந்துருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ எடுக்க வரும். இல்லை வேறு வேறு விசேஷங்கள் இருந்தாலும் சொல்லுங்கள். இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, நேற்று கல்முனையில் வீடியோ எடுத்த மாதிரி ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுக்க வருவோம். காரோட போய் ஜாயிண்ட் ஆகும். வாங்க போவோம். மட்டும் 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 மட்டும். Right, okay. இந்த இடத்த விட ஃபஸ்ட்டு கிளம்புவோம். ஃபுல் டிராஃபிக் ஆகிட்டு. காலில் சரியாக இதாகுது. கிளம்பி விட்டுட்டோம் போ. டைம் ஆக ஆக பசி எலும்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ். முதல் ஒரு கட்டு கட்டணும். போயிட்டு அம்மா என்ன சாப்பாடு ஆக்கி வச்சுக்கோ தெரியல. அடிக்கடி கடையிலையும் சாப்பிடக்கூடாது. அது ஒரு ஆளை ஓவர்டேக் பண்ணோன்னா சிக்னல் போடுங்களேன், அதை போடுறாங்களே இல்லையா? அதான் எனக்கு ஆறு விசரு. சிக்னல் போட்டு ஓவர்டேக் பண்ணாதான் ஏன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.